السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا على المرسلين أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றாட வாழ்வில் நமக்கு கற்றுத்தரக்கூடிய எத்தனையோ பிரார்த்தனைகளில், துஆக்களில் ஒவ்வொரு துஆக்களும் தனித்துவம் பெறுகின்றன. அது நமது அன்றாட வாழ்வில் பல்வேறு விதமான பாதுகாப்புகளையும் தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு தே தேடக்கூடிய ஒரு பிரார்த்தனைகளாக காலையிலிருந்து இரவு வரை அல்லாஹ்வின் தூதர் பல பல்வேறு சந்தர்ப்பங்களில் கற்றுத்தந்த ஒவ்வொரு துவாக்களும் தனித்துவம் பெறுகின்றன. அப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு இடத்திலிருந்து மற்றும் ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது ஒரு துவாவை ஓதி இருக்கின்றார்கள். அதாவது வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு செல்லும் பொழுதும், அல்லது பள்ளிவாசலிருந்து வீட்டுக்கோ அல்லது கடை வீதிக்கோ செல்லும் பொழுதும், அல்லது எங்கு ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்துக்கு புறப்படும் புறப்பட்டு செல்லும் பொழுது ஒரு துவாவை ஓதி இருக்கின்றார்கள். பொதுவாகவே நமக்கெல்லாம் தெரியும், வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் என்கிற இந்த துவாவோடு அல்லாஹ்வின் தூதர் கிளம்புவார்கள் என்பது தெரியும். ஆனால் அப்படி போகும் வழியிலேயே அல்லாஹ்வின் தூதர் சில பிரார்த்தனைகள் ஓதுவார்கள். அந்த துவா பல நன்மைகளையும் பல தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு துவாவாக இருக்கின்றது. அபூதாவூத், நசை, திருமதி, இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ்வின் தூதர் இவ்வாறு துவா செய்வார்கள்: அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அத்லிம அவ் உத்லம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சந்தர்ப்பங்களிலிருந்தும், பள்ளிவாசலை விட்டு வெளியே போகும்பொழுதும் சரி, அல்லது பள்ளிவாசலிருந்து வீட்டுக்கு போகும்பொழுதும் சரி, அல்லது பள்ளிவாசலிருந்து கடை வீதிக்கு போகும்பொழுது, வீட்டிலிருந்து வெளியே செல்லும் பொழுதெல்லாம் இந்த துவாவை ஓதுவார்கள். இந்த துவாவினுடைய அந்த மகத்துவம் என்ன என்று சொன்னால், அதனுடைய பொருள் நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய, தீங்குகளிலிருந்து பாதுகாக்கக்கூடிய துவாவாக இருக்கின்றது. அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் அந்த துவாவில் என்ன சொல்கின்றார்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, இறைவா நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன்.
அன் அதில்ல அவ் உதல்ல, நான் வழிகெடுக்கப்படுவதிலிருந்தும் நான் வழிகெடுவதிலிருந்தும் நான் வழிகெடுவதிலிருந்தும் நான் வழிகெடுக்கப்படுவதிலிருந்தும், அவ் அசில்ல அவ் உசல்ல, நான் வழி சருகுவதிலிருந்தும் நான் வழி சருகப்படுவதிலிருந்தும், அவ் அதுலிம அவ் உதுலம, நான் அநீதம் பிறருக்கு செய்வதிலிருந்தும் அல்லது பிறர் என் மீது அநீதம் செய்வதிலிருந்தும், அவ் அஜ்ஹல அவ் இஜ்ஹல அலைய, நான் பிறரிடத்திலே மடமைத்தனத்தோடு முட்டாள்தனத்தோடு நடந்து கொள்வதை விட்டும் பிறர் என்னிடத்திலே முட்டாள்தனமாக நடந்து கொள்வதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதுதான் இந்த துவாவினுடைய பொருள். முக்கியமான நாலு அம்சத்தை அம்சத்தை கேட்குறாங்க. ஒன்று வழிகெடுவது, மற்றொன்று வழி சருகுவது, மூன்றாவது அநீதம் செய்வது, நான்காவது முட்டாள்தனமாக நடந்து கொள்வது. இந்த நான்கு விஷயத்தையும் எப்படி அல்லாஹ்வின் தூதர் கேட்குறாங்கன்னு சொன்னால், நானும் வழிகடக்கூடாது, என் மூலம் பிற பிறரும் என்னை என்ன செஞ்சிடக்கூடாது, வழிகிட்டு விடக்கூடாது. அதே போன்று நானும் வழி சருகி விடக்கூடாது, பிறரும் என்னை என்ன செய்யக்கூடாது, வழி சருக செய்து விடக்கூடாது. அதே போன்று நானும் யாருக்கும் அநீதம் செய்து விடக்கூடாது, பிறரிடத்தில் பிறரும் என்ன செஞ்சிடக்கூடாது, அநீதம் செய்வதிலிருந்தும் நான் என்ன செய்ய பாதுகாக்கப்படணும். அதே போன்று நான் மடமைத்தனத்தோடு நடந்து கொள்ளக்கூடாது, பிறரும் என்னிடத்திலே மடமைத்தனத்தோடு நடந்து கொள்ளக்கூடாது. இப்போ இந்த துவா வந்து நமக்கு பல நன்மைகளை, வெளியில் நம்ம செல்கின்றோம், யாராவது நம்ம இடத்தை மூடத்தனமாக முட்டாள்தனமாக நம்மள்ட்ட நடந்து கொள்ளும் பொழுது அன்றைக்கு நமக்கு என்ன செய்யுது, அன்றைக்கு முழுவதுமாக நமக்கு ஒரு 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 கவலை அளிக்கின்றது. ஒரு டிராஃபிக்கில் போகிறோம், ஒரு பைக்கில் போகிறோம், யார் மூலியமாவது யாராவது நம்ம நம்ம சரியாக நடந்துக்கிட்டால் கூட முட்டாள்தனமாக யாராவது நம்மள்ட்ட நடந்துக்குவாங்க. அதான் சொல்ல அந்த துவா கேட்குறாங்க, நான் முட்டாள்தனமாக நடந்து கொள்ள விட்டும் பிறர் என்னிடத்திலே முட்டாள்தனமாக யாராவது முட்டாள்தனமாக நடந்து கொள்வதன் மூலமாக அன்றைக்கு நமக்கு என்ன செய்கின்றது, அது மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கவலையை ஏற்படுத்தி விடக்கின்றது. அதே போல் நான் யாருக்கும் என்ன செஞ்சிடக்கூடாது, அநீதம் செய்து விடக்கூடாது, பிறரும் எனக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, யாரும் அநீதம் செய்து விடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த துவா இன்றைக்கு காலகட்டத்தில் அல்லாவின் துவா அன்னைக்கு கற்றுருந்தாங்க. இன்றைக்கி நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நிறைய மனிதர்கள் மூலமாக நமக்கு வெளியிலிருந்து பல்வேறு விதமான கஷ்டங்களும் சிறு சிறு மன க கசப்புகளும் நமக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் வாழும் பொழுது இதிலிருந்தெல்லாம் நம்மை விடுவித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவாகத்தான் இந்த துவா இருக்கின்றது. நாம் இந்த துவா உண்மையிலேயே அல்லாஹ்வின் தூதர் இப்படி ஒரு துவாவை கற்றுத்தந்தாங்க. நம்மளும் பல்வேறு சந்தர்ப்பங்கள் துவாவை நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உண்மையிலே மறந்துவிட்ட நம்ம இடத்திலே மறக்கடிக்கப்பட்ட துவாவாக இருக்கின்றது. ஆனால் உண்மையிலேயே இந்த துவா நாம் மரணம் மனனம் செய்ய வேண்டிய ரொம்ப எளிதான வார்த்தைகள் தான் இருக்கின்றது. அதே நான்கு விஷயங்களை ரெண்டு ரெண்டாக சொல்கிறாங்க. அதனால் இந்த துவாவை எளிதாக மனனம் செய்யக்கூடிய துவாவாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இந்த துவாவை மனனம் செய்வோம். அந்த துவாவை எளிதியாவது நம்ம ஒரு துண்டு சீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம அன்றாட வாழ்விலை ஓதி பழகும் பொழுது நிச்சயமாக பல நன்மைகளையும் பல தீங்குகளிலிருந்தும் பாதுகாக்கக்கூடியதாக அது இந்த துவா அமைகின்றது. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இந்த துவாவை ஓதுவோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அظ்லிம அவ் உத்லம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய.
اللهم إني أعوذ بك
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அظ்லிம அவ் உத்லம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அظ்லிம அவ் உத்லம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய. யா அல்லாஹ், நான் வழி தவறி போவதிலிருந்தும் அல்லது நான் வழிகெடுக்கப்படுவதில் இருந்தும் அல்லது நான் வழி சருகுவதிலிருந்தும் அல்லது வழி சருகச் செய்யப்படுவதிலிருந்தும் அல்லது நான் பிறர் மீது அநீதி இழைப்பதிலிருந்தும் பிறர் என் மீது அநீதி இழைப்பதிலிருந்தும் அல்லது நான் பிறரிடம் முட்டாள்தனமாக நடப்பதிலிருந்தும் அல்லது பிறர் என்னிடம் முட்டாள்தனமாக நடப்பதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நாம் மனனம் செய்வோம், அன்றாட வாழ்வில் ஓதுவோம். அல்லாஹ்வின் தூதர் அந்த அன்றாட வாழ்விலை பயன்படுத்தி இந்த சுன்னாவை, அந்த நடைமுறைப்படுத்திய சுன்னாவை நாமும் நமது வாழ்விலை பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய அந்த சுன்னத்தை, அல்லாஹ்வின் தூதருடைய அந்த வழிகாட்டுதலை பின்பற்றி அந்த நன்மையையும் இந்த துவாவின் மூலம் கிடைக்கக்கூடிய பாதுகாப்பையும் அல்லாஹ் பெறுவதற்கு பாக்கியத்தை தருவானாக. வஆஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.